இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். அறிவை உடல் முழுவதும் வைத்துக் கொண்டு எவ்வளவு அமைதியாய் இருக்கிறது பாருங்கள் புத்தகம். காகிதம் இரண்டு இடங்களில் மதிப்பு பெறுகின்றது. ஒன்று பணமாகும் பொழுது, மற்றொன்று புத்தகம் ஆகும் பொழுது. மனிதனை மிருகமாக மாற்றுவது பணம், மிருகத்தை மனிதனாக மாற்றுவது புத்தகம். ஆம் நேச உறவுகளே, வரலாறு நம் அனைவருக்கும் ஒரு பக்கத்தை தருகின்றது. அதை நிரப்பிச் செல்வதும் காலியாக விட்டுச் செல்வதும் நம்முடைய கையில்தான் இருக்கின்றது. நூலகத்திற்கு செல்லுங்கள், நீங்கள் எவ்வளவு முட்டாள் என்பதை நூலகம் சொல்லும். இந்த உலகத்திடமிருந்து தனித்திருக்க விரும்பி உன்னிடம் வந்தேன், ஆனால் உலகமே உன்னிடம்தானே இருக்கின்றது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனிடம் கேட்டார்களாம், உலகத்திலேயே ஆகச் சிறந்த கண்டுபிடிப்பு எது என்று. உலகத்திலேயே ஆகச் சிறந்த கண்டுபிடிப்பு புத்தகம் என்று பதிலளித்தாராம். ஒரு புத்தகம் திறக்கப்படும் போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகின்றது. நாம் ஒவ்வொருவரும் படிக்க தவறிய புத்தகம் தந்தை, படிக்க விரும்பும் புத்தகம் தாய், படித்தும் புரியாத புத்தகம் பெண், படிக்க விரும்பும் புத்தகம் மழலை, படித்து தொலைக்க கூடாத புத்தகம் வாழ்க்கை. போதும் என நொந்து புதிய வாழ்க்கையை தேடுகிறீர்களா? ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி வாசிக்கத் தொடங்குங்கள். இங்கர்சால் அவர்கள் இப்படி வாக்குமூலம் கொடுக்கின்றார். குடும்பம் என்னை தூக்கி எறிந்தது, நூலகம் சென்றேன், புத்தகங்கள் என்னை பேரறிஞனாக்கியது. அடுக்குமொழிக்கு அண்ணா என்பார்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் மும்பை செல்ல வேண்டிய சூழ்நிலை. பிளைட்டில் செல்வதற்காக அழைப்பு வர அவர் அதை தவிர்த்துவிட்டு மகிழுந்தில் சென்றாராம். காரணம் கேட்டதற்கு, நான் 10 புத்தகங்களை வாசிக்க வேண்டியிருந்தது, அதனால் பிளைட்டை தவிர்த்து மகிழுந்தில் சென்றேன் என்றாராம். புற்றுநோயால் தன்னுடைய இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருந்த அண்ணா அவர்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழல். தன்னுடைய அறுவை சிகிச்சையை தள்ளி போடச் சொன்னாராம் மருத்துவரிடம். மருத்துவர், உங்கள் உயிருக்கே ஆபத்தாக போய்விடுமே, அப்படி என்ன உங்களுக்கு அவசரமான காரியம் என்று அண்ணாவிடம் கேட்டதற்கு, நான் ஒரு புத்தகத்தை படித்து முடிக்க வேண்டி இருக்கின்றது, அந்த புத்தகத்தை முடித்தவுடன் என்னுடைய அறுவை சிகிச்சையை நீங்கள் தொடரலாம் என்றாராம். வாசிப்பை நேசித்த, வாசிப்பை சுவாசித்த நம்முடைய தமிழ் அறிஞர்களே அறிஞர்கள். உயிர் பிரியும் தருணத்தில் நாம் எப்படிப்பட்ட சூழலில் இருப்போம்? அப்படிப்பட்ட சூழலிலும் திருவாசகத்தை எடுத்து படிக்கச் சொன்னாராம் வ. சுப. மாணிக்கனார். திருவாசகத்தை கேட்டபடி தன்னுடைய உயிர் பிரிய வேண்டும் என்று நினைத்தாராம். தன்னுடைய நூலகத்தில் இருந்த அனைத்து புத்தகங்களையும் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்திற்கு உயில் எழுதி வைத்துவிட்டு இறந்தாராம் வாசுப்ப மாணிக்கனார். புத்தகங்களே நமது சொத்துக்கள் என்பதை படமாக வாழ்ந்து காட்டியவர்கள் நம்முடைய முன்னோர்கள். இந்தியாவின் முதல் பிரதமரான நேரு அவர்கள் ஒருமுறை லிப்டில் பயணம் செய்யும் பொழுது மின் துண்டிப்பு ஏற்பட்டதாம். மறுபடி அந்த லிப்டை சரி செய்து அவர் கீழே வந்தவுடன் முதலாவதாக அவர் கூறியது என்ன தெரியுமா? ஒவ்வொரு லிப்டிலும் நூலகம் அமையுங்கள் என்றாராம். கவிஞர் வாலி அவர்கள் அரச கட்டளை திரைப்படத்தில் இப்படி புத்தகத்தையும் பெண்ணையும் ஒப்பிட்டு அழகாக எழுதியிருப்பார். புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான். புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான். பொதிகை வளர்ந்த செந்தமிழே உன்னை பாட்டில் வடிக்கும் கவிஞன் நான். பொதிகை வளர்ந்த செந்தமிழே உன்னை பாட்டில் வடிக்கும் கவிஞன் நான். புத்தம் புதிய புத்தகமே. ஆம் அன்பிற்குரியவர்களே, புத்தகங்களை இரவல் வாங்கினால் திருப்பி கொடுத்து விடுங்கள். புத்தகங்களை பணம் கொடுத்து வாங்கி பிறருக்கு பரிசாக வழங்குங்கள். குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள், காதுகுத்து போன்ற உங்களுடைய குடும்ப விழாக்களில் புத்தகங்களை பரிசாக வழங்குங்கள். படி சங்கத்தமிழ் நூலை படி, படி இந்த உலகியலை படி, படி மனிதர்களை படி, படி அதுவே உன் வாழ்வின் ஏணிப்படி. படிக்காமல் இருந்தால் ஏன் இப்படி, படித்தால் ஏணிப்படி. உங்கள் ஒவ்வொருவரின் வீட்டிலும் புத்தக சாலை இருக்கின்றதா? அப்படி இல்லை என்றால் இன்றே இப்பொழுதே புத்தக சாலையை அமையுங்கள். இடமில்லையே அப்படின்னு சொல்லாதீங்க. சின்ன ஒரு அட்டை பெட்டியை வச்சு உங்க வீட்டுல உள்ள புத்தகங்களை எடுத்து அடுக்குனீங்க அப்படின்னு சொன்னா அதுவே ஒரு புத்தக சாலை. உங்களுக்கு பிடித்தவர்களுடைய பெயரை அந்த புத்தக சாலைக்கு சூட்டுங்கள். மனமிருந்தால் மார்க்கம் உண்டு. இன்றே நூலகத்தை உங்கள் வீட்டிலேயே அமையுங்கள். நூலகம் அமைப்பது மட்டும் முக்கியமல்ல, நூலகத்தில் உள்ள நூல்களை எடுத்து படியுங்கள். உங்கள் வீட்டில் கட்டாயமாக திருக்குறள் புத்தகம் இருக்க வேண்டும், பாரதியார் கவிதைகள் இருக்க வேண்டும், பாரதிதாசன் புத்தகம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளை நீங்கள் மனனம் செய்யுங்கள். நம்மால் திருக்குறளை போன்று எழுத முடியாது, ஆனால் திருக்குறளை மனனம் செய்யக்கூடிய ஆற்றல் நமக்குள் இருக்கின்றது. 1000 புத்தகங்களை வாசித்தவன் இருந்தால் என்னிடம் காட்டுங்கள், அவனே என்னுடைய சிறந்த வழிகாட்டி என்கிறார் ஜூலியஸ் சீசர். ஏப்ரல் 23 உலக புத்தக தினம்.
அணுகுண்டு ஒரு முறைதான் வெடிக்கும், ஆனால் புத்தகம் பக்கத்திற்கு பக்கம் வெடிக்கும். ஆம் அன்பிற்குரியவர்களே, புரட்சி பாதையில் கை துப்பாக்கியை விட வலிமையானது புத்தகங்கள். என்னை புரட்டு, உன் வாழ்வை புரட்டுவேன் என்கிறது புத்தகங்கள். எப்பொழுதும் அமைதியாய் இரு, அமைதியாய் இருக்கும் புத்தகங்களைப் போல. உடலுக்கு உடற்பயிற்சி, மனதிற்கு வாசிப்பு பயிற்சி. அன்பு தோழமைகளே, புத்தகத்தை சேர்த்து பயனில்லை, புத்தகத்தில் உள்ளதை புத்தியில் சேமிக்க வேண்டும். தொட்டு பார்த்தால் காகிதம், தொடர்ந்து படித்தால் ஆயுதம். புத்தகத்தை நீ புரட்டு, உன் வாழ்வை அது புரட்டும். எங்கே நல்ல புத்தகங்கள் எரிக்கப்படுகின்றதோ அங்கே நல்ல மனிதர்கள் எரிக்கப்படுகின்றார்கள் என்கிறார் சேகுவாரா. தொடர் வாசிப்பு இதய துடிப்பை சீராக்கும். தொடர் வாசிப்பு நம் சுவாசத்தை சீர்படுத்தும். தொடர் வாசிப்பு நம் முகத்தை பொலிவடையச் செய்யும். 60 நாட்கள் தொடர்ந்து வாசித்தால் நம்முடைய முகம் அழகாகும் என்கிறார்கள் வாசிப்பாளர்கள். உலகத்தில் உள்ள மூலை முடுக்குகளுக்கெல்லாம் செல்ல விரும்புகிறீர்களா? அப்படியானால் நூலகத்திற்கு செல்லுங்கள். நான் கூறவில்லை, டேஸ்கார்ட்ஸ் கூறுகிறார்.
புத்தகம் பேசுது, புத்தகம் பேசுது, புத்தகம் பேசுது. புத்தகம் பேசுது, புத்தகம் பேசுது, புத்தகம் பேசுது.
புத்தகம் அச்சிடப்பட்ட இசை. வால்ட் விட்மன் தான் இப்படி கூறுகின்றார். ஒரு புத்தகத்தை கையில் எடுக்கும் பொழுது ஜாக்கிரதையாக எடுங்கள், ஏனென்றால் அது ஒருவனின் இதயம். நல்ல புத்தகத்தை திறந்தால் நரகத்தின் வாசல் மூடப்படும் என்கிறார் கவிஞர் வைரமுத்து அவர்கள். உங்களுடைய குடும்ப விழாக்களில் திருக்குறள் முற்றோதல் செய்யுங்கள். குடும்பத்தோடு சேர்ந்து திருக்குறளை படியுங்கள். வாசிப்பை சுவாசிப்போம், வாசிப்பை நேசிப்போம், வாசிப்பவர்களையும் நேசிப்போம். நன்றி, வணக்கம்.